நீலா, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுதா? நான் நாடகம் எழுதிக்கிட்டு இருக்கிறதுல இதை கவனிக்கவே இல்லை.
மறுபடியும் நாடகமா?
என்ன செய்யறது, மேடை மேல நடிச்ச நாடகத்துல தான் பலன் இல்லாம போச்சுது. இனி வீட்டுல தான் நாடகம் நடத்தி தீரணும். இந்த நாடகத்துல பலன் இல்லை, நான் உயிரோட இருந்து பிரயோஜனமே கிடையாது. இப்ப நடத்த போற நாடகத்துல நீ தான் கதாநாயகி, நான் தான் கதாநாயகன், எங்க அம்மா தான் வில்லி, அதாவது எதிரி. அவங்கள நீ எதிர்த்தே போராடணும்.
வேண்டாங்க, நான் அவங்களுக்கு மருமக. அவங்கள எதிர்த்து நடக்கிறது அழகில்லை.
<laughs> கணவனுடைய சொல்ல மீறி நடக்கிறது மட்டும் அழகா?
அதுக்காக கணவன் தவறு செய்ய சொன்னா மனைவி செய்யறதா?
ஓல்ட நீலா, நன்மை தரும் தவறு எதுவும் தவறாகாது. இந்த வீடு திருந்தணும்னா என் சொல்படி நீ நடந்துதான் தீரணும்.
அத்தை எனக்கு தாய் மாதிரி, அவங்கள எதிர்த்து நடக்க என்னால முடியாது.
முடியாதா? இதை சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் இதோ பாத்தியா விஷம். ஏ ஆலகால விஷமே, பூ உலகிலே நடக்கக்கூடிய அக்கிரமங்களை சகிக்காதபடி உயிர் நீத்தான் உத்தமன் கலாமணி என்று யமனிடத்திலே தூது சொல்லு. போ போ.
வேண்டாங்க, வேண்டாம், நீங்க சொல்றபடியே நான் கேட்கிறேன்.
நீ நடக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், தடுக்காதே.
வேண்டாம், கட்டாயம் கேட்கிறேன்.
நிச்சயமா நடக்கிறியா? சரி, அப்போ இந்த கட்டில்ல நீ படுத்துக்க, அந்த சோப்பாவில நான் படுத்துக்கிறேன். இதுல வெற்றி பெற வரையிலும் நீ இங்க, நான் அங்க.
வேண்டாங்க, நீங்க இங்க படுத்துங்க, நான் அங்க படுத்துக்கிறேன்.
சரி, ஏன் நிக்கிற?
நீங்க நிக்கிறீங்களே, நான் எப்படி படுத்துக்கிறது?
ஓஹோ, ஏன் உட்கார்ந்துருக்க?
நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே.
சரி, படுத்துக்க. படுத்தாச்சா? ஓஹோ, நானா
அகிலாண்டம், வீட்டை ஜாக்கிரதையா பார்த்துக்கோ. நீ தான் காசிக்கு வரமாட்டேன்ட்டு நாங்களாவது போயிட்டு வர்றோம். கண்ணு கலாமணி போய் லெட்டர் எழுதணும், அப்பப்போ பதில் எழுதிக்கிட்டு இரு.
ஏப்பா? சரிப்பா.
வாங்க சமந்தி, வாங்க.
மாப்பிள்ள, காசிக்கு போயிட்டு வர்றோம், கொஞ்சம் கவனமா
மாமா. சரி மாமா. சரி மாமா. மாமா, அப்பா காசி சுகமா இருக்குன்னு அங்கே இருந்தாலும் இருந்துருவாரு. நீங்க கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு வந்துருங்க.
போயிட்டு வர்றோம்மா.
போயிட்டு வாங்கப்பா.
அம்மா போயிட்டு வர்றோம். அம்மா போயிட்டு வர்றோம். அகிலாண்டம் போயிட்டு வர்றோம்.
வணக்கம் மாமா. வணக்கம் அப்பா.
கண்ணு கலாமணி இங்கே வா, போயிட்டு வர்றோம்.
சரிப்பா.
போயிட்டு வர்றோம்.
சரிப்பா, கடுதாசி மறந்துடாதீங்கப்பா. மாமா வாங்க மாமா, வர்றேன் பாப்பா. அப்பா.
நம ஓம் சங்கராய நம ஓம் தத்வாங்கினே நம ஓம் திவிஷ்டாய நம ஓம் அம்பிகா சூனமே ஓம் ஜெகத்வாபினே நம ஓம் ஜெகத்குரவே நம ஓம் व्योमकेशाय நம ஓம் மகாசேனஜனகாய நம ஓம் நீலகண்டாய நம ஓம் மிருத்யுஞ்சயாய நம ஓம் சூக்ஷ்மதரவே நம ஓம் ஜெகத்வாபினே நம ஓம் ஜெகத்குரவே நம ஓம் व्योमकेशाय நம ஓம் மகாசேனஜனகாய நம ஓம் தாருவிக்ரமாய நம ஓம் தர்மாய நம ஓம் நீலபதயே நம ஓம் கிரீஷாய நம ஓம் கிரீஷாய நம ஓம் அனகாய நம ஓம் வியோமகேశాய நம ஓம் அச்சுதாய நம ஓம் ஏகந்தரே நம ஓம் சூர்யாய நம ஓம்
அம்மா, இந்த குழந்தைய கொஞ்சம் வச்சிருங்க. அவ வரா, உன் ஓரகத்தி குழந்தைய பார்க்கத்தான் வரா போல இருக்கு. குழந்தை அவ கண்ணில் காட்டக்கூடாது. பெத்து பெத்து பறி கொடுத்தா பாரு, அவ கண்ணு பொல்லாது. என்கிட்ட கூட நான் எடுத்துக்கிட்டு போறேன். எங்கேன்னு கேட்டா தூங்குறான்னு சொல்லு. ஜாக்கிரதை.
வாங்கக்கா, உட்காருங்க. சௌக்கியமா பிரபா? இருக்க. தூங்குறான்.
ஆமாம்மா, அவன் தூங்கினானா எழுந்திருக்கிறதே இல்லை. 2 மணி 3 மணி நேரம் கூட ஒரேடியா தூங்குறான்.
ஐயோ, அது குழந்தைக்கு ரொம்ப கெடுதலாச்சே. டாக்டர் கிட்ட காமிச்சிங்களா?
இது எனக்கு தெரியாதா என்ன? நீ சொல்லணுமா? நான் 2 பிள்ளை பெத்தவ. பாவம், உன் குழந்தை இறந்துடுச்சாமே. என்னமோ அம்மா, உனக்கு ஒண்ணு கூட தக்க மாட்டேங்குது.
சரிம்மா, நீ போய் காஃபி கொண்டு வர சொல்லு.
காப்பி என்னத்துக்குடி? அவங்க வீட்டுல இருந்து வரும்போது காப்பி சாப்பிடாம வந்திருப்பாங்க. ஏமா அப்படித்தானே?
ஆமாம்மா,
இந்தா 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 இந்தா. ஏன்டா தூங்காம ஏன் உயிரை வாங்குற? இந்தா இந்தா.
குழந்தை நல்லா தூங்குறான், எழுப்ப வேண்டாம்னு சொல்லுங்க. இந்தா பிரபா, விபூதி குழந்தைக்கிடு. பிரபாவை எப்ப வீட்டுக்கு அனுப்ப போறீங்க?
என்ன கேட்டா பிரபா வர்றதும் உன் மச்சனர் கையில இருக்கு, அவரு உங்க கையில இருக்காரு.
பாத்தி அவங்க அரக்கத்தனத்தை. இவங்கெல்லாம் பொம்பளைங்களா? நீலா, இப்பதான் நம்ம நாடகத்தை சரிவர அரங்கேற்றபடி பண்ணணும். என்ன சொல்ற?
ஐயோ வானாங்க, பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாம நான் நடந்துக்க மாட்டேன்.
சரி, உன் இஷ்டம். இதுலையாவது என்னுடைய உயிரை நல்லபடியா போய்
ஐயோ வேணாம் வேணாம், நான் நடிக்கிறேன், நாடகத்தில் நடிக்கிறேன்.
நடிக்கிறியா?
1 2.
நான் சொல்றபடி கேக்குறீங்களா இல்லையா?
உன் சொல்படி நான் நடக்கிறதா? நீ என்னதான் பொம்பளையா இருந்தாலும் நான் ஒரு ஆம்பளை, 24 மணி நேரமும் உன் காலடியில விழுந்து கிடக்கணுங்கிற சட்டமா?
ஒரு சின்ன வேலை செய்யறதுனால நீங்க எனக்கு வேலைக்காரனாவா போயிடுவீங்க? ஓஹோ நானா?
ஆஹா, நானா வாய்ங்க.
உங்க அப்பாவை பாருங்க, உங்க அம்மா சொன்னபடி எல்லாம் கேட்கல, அதுக்காக அவர் இந்த வீட்டு வேலைக்காரனாவா ஆயிட்டாரு. ஓஹோ நானா? முதல்ல நீங்க எனக்கு புருஷன், அப்புறம் தான் உங்க அம்மாவுக்கு நீங்க புள்ள.
இந்த பாரு, ஓல்டன் ஓல்டன், எங்க அம்மால ரெஃபர் பண்ணி பேசுறது நல்லா இல்ல. நான் உன் இஷ்டப்படி நடப்பேன்னு கனவு கூட காணாத. அப்படி நீ கனவு காண்றதா இருந்தது இன்னையில இருந்து தூங்காத. நானும் ஆம்பளைங்கிறது ஞாபகம் இருக்கட்டும். ஆம்பளைங்கிறது ஞாபகம்.
நானும் ஒரு பொம்பளைங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும். ஆமா, நான் சொல்றபடி நீங்க கேட்கலன்னா நீங்க சொல்றபடி நான் கேட்க மாட்டேன்.
இல்ல இல்ல, நீ வந்த நாள்ல இருந்து உனக்கு வாய் அதிகமா போச்சுது. என்ன குரங்கு மாதிரி ஆட்டி வைக்கிற. இருக்கட்டும், நான் உன்னை விசாரிச்சுக்கிறேன். பாத்தியாமா, நீயே பாரு, நான் எவ்வளவு சொன்னேன், என்ன கேட்காதபடி பலாத்காரமா கல்யாணம் பண்ணி வச்சியே. இப்ப பாரு, அவ என்ன கழுத விரட்டுற மாதிரி விரட்டுறான். அவ ஒரு பொம்பளையா? என்னம்மா இது? தலையை சீவிடுன்னு சொன்னான், சரின்னு சீவிட்டேன். பொட்டு வையேன்னா ஒரு ஆம்பளையும் கிடையாது, நம்ம தானே தனியா இருக்கிறோம்னு ஒரு பொட்டு வச்சு விட்டேன். காலு செருப்ப தொடேன்னு சொல்றாமா, நாளைக்கு தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு தெரு பூரா சுத்துனா.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே. ஐயோ,
நீ சொல்லல, நீ சொல்லல.
சொன்னேன்.
பாத்தியாமா, நீ நம்பாத, அவ நடிகை, நாடகம் ஆடுறா. அவ ஒரே இடத்துல சிங்கார பாகம், ஒரே இடத்துல சோக பாகமா.
சும்மா இருடா.
சரி சரி,
இல்ல நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏண்டி பார்த்தா பசு போல இருக்க, உனக்கு இவ்வளவு திமிரா? புருஷன்கிட்ட அடங்கி நடக்கணுங்கிற அறிவு இல்ல?
ஓல்டானம்மா ஓல்டான். நீ அந்த வார்த்தையை கேட்ட அவ உன்னே திருப்பி கேட்டுருவா, அப்புறம் ஓமானம் போயிடும்.
ஓஹோ, புருஷனுக்கு மரியாதை வேணுமா? இந்த வீட்டுல எவ அவ புருஷனுக்கு மரியாதை கொடுக்கறா?
போதும், நிறுத்து. வர வர தலை தெரிச்ச மாதிரி பேசுறேன். மூத்தவங்கிற மரியாதை உனக்கு கொஞ்சம் கூட இல்ல.
அம்மா, மரியாதை தெரிஞ்ச மகாராசி, மூத்தவங்கிற மரியாதை உனக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா உன் புருஷன் வீட்டுல நீ எல்லாரையும் தலையில தானே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்த. ஐயே, ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தளை.
ஓல்டான் பண்ணு, உங்க அப்பா வீட்டுக்கு ஓடு.
அது ஏன் தொழில் இல்ல, புருஷன் வீட்டுல இருந்து ஓடி வந்து அப்பன் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது உங்க தங்கச்சி தொழில்.
ஐயோ, ஓமானத்தையும் வாங்குறாளே.
எல்லாம் என் தலைவிதி. வந்தவன் போனவ கிட்ட எல்லாம் நான் பேச்சு கேட்க வேண்டியிருக்கு. எனக்கு வாச்ச இடமாவது நல்ல இடமா.
நீ ஏண்டி கண்ணாடற? இப்ப அவளை என்ன செய்யறேன் பாரு.
அம்மா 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 அம்மா, ஓல்டன் பண்ணு, ஓல்டன் பண்ணு.
என்னடா அம்மா என்ன ஓலடா?
நீ அவ கிட்ட போன அவ டீப்பாவை எடுத்து போட்டுருவா.
தூக்கிடுவ.
இந்த பாரு, டீப்பாவை தொட போறா, தொட போறா.
தூக்குவ தூக்குவ.
இந்த பாரு, தூக்குறா தூக்குறா டீப்பா தூக்கு.
போதுமா?
பாத்தியாம்மா, பேசுறதையும் பேசிவிட்டு செய்யறதையும் செய்து விட்டு அழுதுகிட்டு போறா. பாத்தி.
வாய முடுறா. கொண்டாட்டி அடக்க துப்புல பேச வந்துட்டான்.
இதே வார்த்தையை அப்பாவை கேட்டேன், 6 வருஷம் டைம் கேட்டிருக்காரு.
சரிதான் போடா.
சரி,
மா தண்ணி ஊத்தாயே.
போடு அம்மா, குழந்தை குட்டியோட மகராஜா இருக்கணும்.
குழந்தை நல்லா தூங்குறான், எழுப்ப வேண்டாம்னு சொல்லுங்க. இந்த பிரபா விபூதி குழந்தைக்கிடு. பிரபாவை எப்ப வீட்டுக்கு அனுப்ப போறீங்க?
என்ன கேட்டா பிரபா வர்றதும் உன் மச்சனர் கையில இருக்கு, அவரு உங்க கையில இருக்காரு.
அண்ணி, என்ன அண்ணி?
என்ன சுலோச்சனா?
ஒண்ணுமில்ல, என்னென்னமோ கனவு. எனக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லை. நான் ஒருத்தையே நீ எல்லாருக்கும் சமைக்க முடியாது. வாசு ஹோட்டல்ல சாப்பிடட்டும்.
அண்ணி, நான் பிரபாவையும் குழந்தையும் அழைச்சிட்டு வரலங்கிறதுக்காக தானே நீ இப்படி சொல்ற? எனக்காக நீ ஒண்ணும் சமைக்க வேணாம். நான் இந்த வீட்டுல இருக்கிறது கூட உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, போய் மாட்டு கொட்டகையில இருந்துக்கிறேன்.
மனித தன்மையே வேண்டாங்கறியா?
மதிக்காதவங்க வீட்டுக்கு போறதுதான் மனிதத்தன்மைன்னா அந்த மனிதத்தன்மை எனக்கு தேவையில்லை.
பிறந்த குழந்தையை பார்க்கணும்னு ஒரு தந்தைக்கு இருக்க வேண்டிய உணர்ச்சி கூட உனக்கு கிடையாதா?
இருக்கிறது அண்ணி, நிறைய இருக்கிறது. அதுக்காக கட்டுன மனைவி கிட்ட அடிமைப்பட்டு மனித உணர்ச்சியை இழக்கிறதுக்கு நான் விரும்பல.